Hello friends, welcome back to Supriya Tamil channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம எல்லாருமே நல்லா இருப்போன்ற நம்பிக்கையோட வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, வரலாற்று புகழ்மிக்க கங்கை கொண்ட சோழபுரங்கிற ஊர் இருக்கக்கூடிய பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். முதலாம் ராஜேந்திர சோழனால் இந்த கோயில் கட்டப்பட்டுள்ளது. இந்த ஊர் கங்கை கொண்ட சோழபுரம் அரியலூர் மாவட்டத்தில் இருக்குது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துலேருந்து முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. புலிக்கு பிறந்தது பூனையாகுமா அந்த பழமொழிக்கு ஏற்பவே இந்த கோயில் வடிவமைக்கப்பட்டிருக்குது. தஞ்சை பெரிய கோயிலில் ராஜராஜ சோழன் வந்து கட்டியிருக்கிறாரு. அவரோட மகனான முதலாம் ராஜேந்திர சோழன் கங்கையை வென்ற பின்னர் அந்த மகிழ்ச்சியை கொண்டாடுறதுக்காக இந்த நகரத்தை உருவாக்குனார் அப்படிங்கிற தல வரலாறு கூறுகிறது. சோழ நாட்டின் தலைநகரமாக கங்கை கொண்ட சோழபுரம் அந்த காலத்தில் இருந்திருக்குது. இந்த கோயிலை பிரதிஷ்டை பண்ணிருக்க சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா பதிமூணு அடி உயரமும் அறுபது அடி சுற்றளவும் கொண்டதாக இருக்குதுன்னு தல வரலாறு குறிப்பிடப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிவகஷேத்திரங்கள்லேயே பெரிய லிங்கம் இங்கே மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சுற்று பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோயில், முருகர் கோயில் தனித்தனியாக வந்து வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். செதுக்கி வைக்கப்பட்டிருக்கும் சிலைகளை பார்க்கும்போது ஆஹா என்ன ஒரு கலைநயம் அப்படின்னு நமக்கு ரசிக்க தோணுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலின் விமானம் பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயில் விமானத்தை விட பெரிதாக அமைஞ்சிட்டதால் தந்தையை விட பெரிதாக இருக்கக்கூடாது அப்படின்னு ராஜேந்திர சோழன் வந்து மூணு அடி குறைத்து கட்டினாராம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஹா என்ன ஒரு பிரம்மாண்டம், நேர்த்தி அப்படிங்கிற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஆச்சரியத்தோடு பார்க்குற மாதிரி இருக்குது. இரண்டு தளங்களை கொண்ட கட்டிடமாக இந்த பிரகதீஸ்வரர் ஆலயம் உருவாக்கப்பட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் ஏற்பட்ட போரில் பாண்டியர்களால் நிறைய பகுதி சேதப்படுத்தப்பட்டிருக்கு. இவ்வளோ உயரமான கட்டிடங்களையும் அழகான சிற்பங்களையும் பார்க்கும்போது நம்ம மனசு நம்மள்ட்ட இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அறிவானவர்களாகவும் கலைநயமிக்கவர்களாகவும் அந்த காலத்து தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்கன்னு தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது ஒரு சிம்ம கிணறு. அடிப்பகுதியில் ஒரு கிணறு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலே சிங்கச்சிலை வடிவமைக்கப்பட்டிருக்குது. ஆத்தங்கரை தண்ணீரெல்லாம் உபரி நீராக கொண்டு வரப்பட்டு இங்கே சேகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். யுனெஸ்கோ நிறுவனமானது இந்த கோயிலையும் உலக பாரம்பரிய வரலாற்று சின்னமாக அறிவிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த தகவலை உங்களோட ஷேர் பண்ண ரொம்ப மகிழ்ச்சி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.